Tube Tamil வணக்கம். ரஷ்யாவை தடுப்பதற்கும் உக்ரைனில் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் பிரிட்டன் படைகள் உக்ரைனுக்குள் இறங்க தயார். பிரிட்டன் பிரதமர் அதிர்ச்சி செய்தி உலகம் அதிர்ந்தது. அமெரிக்கா தன்னுடைய கடமையை செய்யாமல் விலகி செல்லுமாக இருந்தால் அந்த இடத்தை நிரவல் செய்வதற்கு பிரிட்டன் செல்லும் என்றும் கூறிய அவர், பிரிட்டன் படைகளுக்கு இது ஆபத்தான ஒரு சவாலான விடயம்தான் என்றாலும் இதை பொறுப்பேற்பதற்கு தமது படைகள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நமக்கு இப்பொழுது எது முக்கியம் என்றால் நம்மை நம்பிய உக்ரைனை காப்பாற்ற வேண்டும், இலக்கம் ஒன்று. அதைவிட முக்கியம் நமது ஐரோப்பா கண்டத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த இரண்டு காரணங்களுக்காக பிரிட்டன் களமிறங்க போவதாக அவர் அறிவித்திருந்ததானது உலகத்திற்கு தானே தலைமை தாங்க வேண்டும் என்பதும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதும் தவறான ஒரு கொள்கை என்பதை தொடர்ந்து சகிக்க முடியாமல் இருந்த பிரிட்டன் இப்பொழுது இந்த நிலைக்கு வந்திருக்கின்றதா என்று உலகம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. பிரிட்டன் இந்த போருக்கு தான் தலைமை தாங்க போகின்றேன் என்ற கருத்தை கூறியிருப்பதானது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்டம் முடிந்ததா? பிரிட்டன் ஒரு காலமும் தன்னை மீறி இன்னொரு நாடு செல்வதை அனுமதிக்காது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் முதல் வெற்றியாளர் பிரிட்டன் தான் என்பது பிரிட்டனினுடைய மறுக்க முடியாத கருத்தும், சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் என்று தனக்கு பெயரை வைத்திருந்ததும் பிரிட்டன் தான். அத்தகைய பிரிட்டன் இன்று டொனால்ட் ட்ரம்ப் நடத்துகின்ற அரசியலுக்காக தொடர்ந்து மௌனம் காக்க முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். பிரிட்டனில் இருந்து வெளிவரும் த டெலிகிராப் இது பற்றி கருத்துரைக்கின்ற பொழுது, பிரிட்டன் படைகள் அமைதி படைகளாகவே செல்லுகின்றன. அமைதி படைகள் மீது ரஷ்ய படைகள் தாக்கினால் என்ன செய்வது? யுத்தம் தான். படைகள் புறப்படுவதற்கு தயார், தருணம் பெற செல்வோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் மௌனமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை இந்த செய்தி எட்டி இருக்கின்றது. நாம் இன்னமும் பேச்சுவார்த்தையினுடைய முக்கியமான கட்டத்தை எட்டி தொடவில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்கா உக்ரைன் பேச்சுவார்த்தை அணி சனிக்கிழமை கூறியது, இந்த பேச்சுவார்த்தை மேசையில் ஐரோப்பாவிற்கு இடமில்லை என்று. ஐரோப்பாவிற்கு இடமில்லை என்றால் இதுவரை இந்த போரில் ஐரோப்பா எதற்காக ஈடுபட வேண்டும் என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லாத காரணத்தினால் ஐரோப்பா நேரடியாகவே இறங்கப் போகின்றது. எனவே அமைதி முயற்சிகளை அமெரிக்காவும் ரஷ்யாவும் தனியே முன்னெடுக்க முடியாது என்பதும், அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனையும் ஐரோப்பாவையும் தீர்மானிக்க முடியாது என்பதும் இந்த குரலாக இருக்கின்றது. இந்த இடத்தில் பிரிட்டனினுடைய முன்னாள் பிரதமரும் கன்சர்வேட்டிவ் பிரதமருமாக இருந்த ஜான் மேயர் கூறுகின்ற பொழுது, ஒன்றே ஒன்றுதான் முக்கியம், இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் நடத்தி கொண்டிருக்கின்ற அரசியல் மிக ஆபத்தான அரசியல் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கா ஐரோப்பாவின் பக்கம் நின்று விவகாரத்தை கையாளாமல் புட்டினின் பக்கமாக நின்று விவகாரத்தை கையாள்வதுதான் இதில் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ராஜதந்திர தவறு என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது ஒரு சர்வாதிகாரியை ஆதரிக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய போக்கு ஐரோப்பாவினுடைய கருத்து சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தான பின்விளைவுகளை ஏற்படுத்த போகின்றது என்றும் ஜான் மேயர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் அமெரிக்காவுடைய உப அதிபர் JD vans முன்சலின் வைத்து ஐரோப்பிய தலைவர்களை தாறுமாறாக திட்டி தீர்த்ததானது சின்ன விடயமல்ல, மிக ஆபத்தான ஒரு தடத்தில் விவகாரம் சென்றுவிட்டதன் வெளிப்பாடுதான் அவருடைய குரல் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் பிரான்ஸ் அவசர அவசரமாக ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பிற்காக இன்று மாநாடொன்றை நடத்துகின்றது. மினி உச்சி மாநாடு டென்மார்க் உட்பட பல நாடுகள் கலந்து கொள்கின்றன. நாடுகளினுடைய பெயர் பட்டியல் வெளியாகவில்லை. ஆனால் பிரான்ஸ் முக்கியமான பாத்திரம் ஒன்றை எடுத்துவிட்டது. இந்த இடத்தில் அமெரிக்கா ஐரோப்பாவிடம் கடிதம் மூலம் 6 கேள்விகளை கேட்டிருக்கின்றது. முதலாவது கேள்வி, உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்கப் போகின்றீர்கள் என்கின்றீர்களே, ரஷ்யாவினுடைய பலத்தை தாண்டி உங்களால் நிற்க முடியுமா என்பது கேள்வி. உங்களுடைய படைகளினுடைய பெறுமதியால் அமைதியை காக்க முடியுமா என்று முதலாவது கேள்வியை கேட்டிருக்கின்றது. இரண்டாவது கேள்வி, ஒவ்வொரு நாடும் உக்ரைனுடைய பாதுகாப்பிற்காக வழங்கப் போகின்ற ஆயுதமும் பணமும் எவ்வளவு என்பதை குறிப்பிடுங்கள். அதனால் ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்க முடியுமா என்பதையும் விளக்க வேண்டும். மூன்றாவது கேள்வி, அமெரிக்கா தலையிட வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவிடமிருந்து எதிர்பார்க்கின்ற பணம் ஆயுதங்கள் எவ்வளவு, விலை பெறுமதியை தருக. ஐரோப்பிய அமைதி படைகளை ரஷ்யா தாக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பங்களிப்பு என்ன? ஐந்தாவது கேள்வி, அமைதி படைகளினுடைய தொகை எவ்வளவு, எவ்வளவு காலம் இந்த அமைதி பணிகள் நீடிக்கும்? ஆறாவது கேள்வி, எந்தெந்த நாடுகள் களமிறங்க போகின்றன, அந்த நாடுகளினுடைய விவரங்களை தருக. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட்டினுடைய செனட்டர் திருமதி ஜெனா சகின் கூறுகின்ற பொழுது, இந்த போருக்கு ரஷ்யா தானே பொறுப்பு, இதற்குள் எதற்காக அமெரிக்கா தலையிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா காலத்தினுடைய நேட்டோ பொறுப்பாக இருந்த இவ டால்டர், இந்த விவகாரத்தில் ஐரோப்பா இப்பொழுது தனித்து நிற்கின்றது, அமெரிக்கா ஐரோப்பாவை கைவிட்டு விட்டது, ஐரோப்பா தன்னுடைய படைகளையும் பணத்தையும் போராடும் திறத்தையும் வளர்த்துக் கொள்வதை தவிர மாற்று வழிகள் எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் சவுதி அரேபியாவில் பேச்சுக்களை நடத்த இன்று அமெரிக்காவினுடைய தூதுக்குழு புறப்பட்டிருக்கின்றது. எமானுவேல் மேக்ரோன் சவுதி அரேபியாவுக்கு தொலைபேசி செய்து இந்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பா தலைமை பாத்திரம் வகிக்க விரும்புகின்றது, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன, ஐரோப்பா எப்படி பேச்சுக்களுக்கு தலைமை தாங்குவது, இந்த விவகாரத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று காட்டமாக கேட்டிருக்கின்றார். எனவே பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தம் வகிக்க புறப்பட்டிருக்கின்ற சவுதி அரேபியா ஐரோப்பாவினுடைய எதிர்ப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றது. விவகாரம் முந்தைய காலங்களில் இருந்ததை விட மிக முக்கியமான ஒரு புதிய அணி மாற்றமாக மாறப்போகின்றது. இது குறித்த மேலும் பாரதூரமான பல தகவல்கள் வந்திருக்கின்றன. அடுத்த செய்தியில் காத்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் 5 சந்தி ஆசாட் வீதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.